நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். ஸோ டிஆர்பி சம்மந்தமான ஒரு செய்தி. ஸோ அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் பணிகள் வந்து தீவிரம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி வந்து ஒரு டிஆர்பி சம்மந்தமான ஒரு செய்தி. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து TET தேர்வு இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ பிஜி டிஆர்பி இருக்குது, TET டிஆர்பி இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. பத்திரிகை செய்தி தான், ஓகேங்களா. அதாவது வருடாந்திர அட்டவணை ஆகஸ்ட் மாதம் அறிவிக்க உள்ளது, ஓகேங்களா. ஸோ அதாவது ஆனுவல் பிளானர் படி வந்து ஆகஸ்ட் மாதத்தில் இந்த பிஜிடிஆர்பி வந்து போஸ்டிங் வந்து போட போகிறாங்க. இதுக்கான வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. TET exam வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு பள்ளியில் வந்து பார்த்தோம்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர், இந்த பிஜி டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து திட்டமிட்டபடி தேர்வு கால அட்டவணை, அதாவது ஆனுவல் பிளானர் படி வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது கூடவே வந்து கல்லூரி உதவி பேராசிரியருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாமும் வந்து நடக்கலை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செட் எக்ஸாம் எழுதணும், ஓகேங்களா. ஸோ அதுவும் வந்து டிஆர்பி கிட்டே வந்து வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு தேர்வு யூஜிசி சார்பிலும், நெட்டு வந்து பார்த்திங்கன்னா யூஜிசி நடத்துகிறாங்க. செட்டு தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து மாநில அளவிலும் நடைபெற உள்ளது. அந்த செட்டு தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஆர்பியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டிஆர்பி எந்த அளவு செயல்படுதுன்றது நமக்கு தெரியும், பட் டிஆர்பி கிட்ட ஒப்படைத்திருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த மார்ச் 6 முதல் 9 வரை நடத்தப்பட்ட செட்டு தகுதி தேர்வு முடிவுகள் ஏறத்தாழ 3 மாதங்களாகியும் இன்னும் வெளியிடப்படாமல் உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ மார்ச் மாதம் நடந்ததுக்கான ரிசல்ட்டே இன்னும் வரலையாம். அதுக்கப்புறம் வந்து செட்டு தேர்வு முடிவு வந்தவுடன் அடுத்த கட்டமாக உதவி பேராசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்பட வேண்டும். ஸோ செட் எக்ஸாம் முடிஞ்சதும் அதுக்கப்புறம் நியமன தேர்வு, எப்படி வந்து TET paper 1 paper 2 முடிஞ்ச பிறகு நியமன தேர்வு நடத்துகிறாங்களோ அது போல் செட்டு முடிச்சுட்டு நியமன தேர்வு நடத்துகிறாங்க, ஓகேங்களா. ஸோ தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு மூச்சில் தயாராகி வரும் நிலையில் செட்டு தேர்வுக்கான முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது அவர்களை சோர்வடைய செய்துள்ளது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரைட், இது வந்து செட்டு பற்றின ஒரு தகவல், ஓகேங்களா. ஸோ இது குறித்த ஆசிரியர் தேர்வு வாரிய உயரதிகாரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, செட்டு தேர்வு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் வந்து வழக்கு இருக்கான். எல்லாத்துக்குமே ஒரு வழக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முட்டுக்கட்டாக தடையாக இருக்குது, ஓகேங்களா. ஸோ வந்த பிறகு முழு மூச்சுடன் அதுக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறத ஒரு உயர் அதிகாரி சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரைட், அடுத்து அந்த அதிகாரி மேலும் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, இப்போ தான் நம்ம பிஜி பற்றி வரோம், ஓகேங்களா. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியில் 1915, ஓகேங்களா, 1915 இடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டு நவம்பரில் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறத ஆனுவல் பிளானரில் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். தேர்வு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருதாம். ஓகேங்களா? ஸோ அரசு மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர் பணிக்கு கூடுதல் காலி பணியிடங்கள் கேட்கப்பட்டுள்ளன. எனவே காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பிஜிக்கான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ 1915 இல்லாமல் இன்க்ரீஸ் ஆகும், அது நமக்கு தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பிஜி பற்றின ஒரு தகவல். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது TET பற்றி பார்க்க போகிறோம். ஸோ TET இருக்கக்கூடிய நண்பர்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதற்கிடையே தமிழகத்தில் 2022க்கு பிறகு 3 ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு TET நடத்தப்படாத இடைநிலை ஆசிரியர்களையும் பிஎட் முடித்தவர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களும் கவலையில் ஆழ்ந்தியுள்ளனு சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து TET நடந்து 2022 தான், அதுக்கப்புறம் வந்து TET நடத்தலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழகத்தில் TET தேர்வை ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் நடத்துகிறது. NCTE தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிப்படி அதாவது NCTE படி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை TET நடத்தணும். ஆனால் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துறது கூட கிடையாது, 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுது. சரிங்களா? ஆனால் வந்து இந்த CTET வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலும் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையில் இந்த ஆனுவல் பிளானரில் TET தேர்வு குறித்த அறிவிப்பு இடம்பெறவில்லை. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். 2025 ஆனுவல் பிளானரில் TET பற்றின ஒரு ஆனுவல் பிளானரில் அப்டேட் எதுவுமே அதில் TET பற்றின தேர்வு எதுவுமே இடம்பெறலை. எனவே இந்த ஆண்டு TET தேர்வு நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. தற்போது அரசு பள்ளிகளில் பதவி உயர்வுக்கும் TET தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த TET case ஒன்று இருக்குங்க. ஒரு HM ப்ரொமோஷன் ஆகணுமோ அல்லது second grade to BT promotion ஆகணும் அப்படின்னாலோ கண்டிப்பாக என்ன கேட்குறாங்க, TET கேட்குறாங்க. அது ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து HMs எதுவுமே இல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? நிறைய ஸ்கூலில் HMஸே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஓகேங்களா? அதனால் அந்த டீச்சர்ஸும் கண்டிப்பாக TET எதிர்நோக்கியும் இருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளாக TET தேர்வு நடத்தப்படாமல் ஆசிரியர் பணியில் சேர்வோர் மட்டுமின்றி ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கும் பதவி உயர்வு பெற முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ TET வந்து நம்ம புது ஜாப் சேர்றவங்களுக்கு மட்டும் இல்லை, ஈவன் ப்ரொமோஷன் வேணும்னாலும் TET வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அது கடந்த 3 ஆண்டுகளாக இல்லை, 2025லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர்லையும் இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு CTET இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு TET வைக்குது இல்லையா, அதுதான் CTET தேர்வு போல் TET தேர்வையும் ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டு. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.